அக்கா நெட்டு என்ன மாதிரி களப்பாடு வேலை பண்ணி விட்டா வாருண்ட அம்புஷம். ஏக்கா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு திரியறாள? ம் பின்ன நாளை பின்னால் யோசிச்சு பார்த்தாளா, இவ மருமவ மாவன் பேர பிள்ளைவோ எல்லாம் நல்லா இருக்கும்னு இவளுக்கு எண்ணமே இல்லை போல இருக்குக்கா. அதான் ஊருக்குள்ளே உரட்டி ஊர் இல்லாத எல்லா வீட்டுக்கும் கொசலை முட்டிக்கிட்டு திரியிறா. ஐயையோ ஐயையோ யாக்கா, ம் நமக்கெல்லாம் என்ன ஒரு பயபத்திரம் இருக்குது, நம்ம புள்ளைவ பெற்று வச்சுக்கிறோமே, நம்ம பேர புள்ளைவ நல்லா இருக்கணுமே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்குவோம்னு நம்மளும் ஒரு காலத்தில் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு தான் தெரிஞ்சோம். இல்லை நான் சொல்ல முடியும் யாக்கா, எல்லா வேலையும் பார்த்துப்புட்டு தானே இப்போ அடங்கி ஒடுங்கி போய் நிற்கிறோம். என்னக்கா இவ இப்படி இருக்கிறாளா இந்த அம்புஷம்? ஆனால் இவளையும் நம்ம இத்தனை வருஷம் நம்ம கூட தானே வச்சுக்கிட்டு சுட்டணும். ஏ சீ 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 சீ, என்ன இப்படி இருக்கிறாள்வளா? ஐயோ கடவுளை. போயும் போயும் இந்த நாகம்மாவுக்கு என்ன வாய், எப்போ அவ மா அவன் மாவங்காரன் எகிட்ட விட்டு சுப்பம்மாவை கூட ஓடி போனானோ அப்போவே அவளுக்கு வாய்கள் எல்லாம் அடங்கி போச்சு. ம் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் திருந்தி இருக்கிறா, யாருக்கிட்டையும் சண்டை வேணாம் சச்சரவு வேணாம், ஒழுங்காக இருந்துக்கிட்டு போவோமே அப்படின்னுட்டு அவள் ஒழுங்காக இருக்கிறத வச்சு இந்த பொம்பளை ம் என்ன வேலை பார்த்துக்கிறா பாரு. ஐயோயோ கடவுளை, என்னத்த சொல்கிறதோ தெரியலையம்மா. அதான் பாருட்டி, எனக்கும் ஆத்திர மசுரா தான் வருது. ம் எப்படி இருக்கிறா பாருட்டி. நானா அவ சரியான கெச்சம் கொண்டவட்டி, கெச்சம் கொண்டவ. பார்க்கறதுக்கு தான் ஆள் ரொம்ப சுத்த மாட்டோம் அப்படி நாங்கள் இப்படி இப்படின்னுவா. ஆனால் கடைசியில் என்ன தர்மம் நடக்கும், நம்மக்கிட்ட வந்து அரிசி வாங்குவா, புளி வாங்குவா, மிளகா வாங்குவா. ஆனால் நம்ம வீட்டில் ஆக்கிற மீன் குழம்பு மட்டும் வாசனை பிடிச்சிக்கிட்டு உக்காண்டுருப்பா. நார்த்து நார்த்து இந்த சன்னலை திறந்தாலே பெரிய தலையெழுத்து கொடுமையாக இருக்குன்னு எம்மா சண்டை வாங்கினா தெரியுமா? என்ன கட்டியும் என் மரும கட்டியும். ம் இது இருக்கட்டும் தான் நானும் இருக்கிறோம். எம்மோ நல்லது கெட்டது பண்ணிவிட்டு நல்ல நல்லா செஞ்சு விட்டு இருந்தோம் நம்ம. ம் எப்படி இவ இப்படி பண்ணி விட்டான்னு தெரியல டீ. எப்படி உண்டை வீட்டுக்கு துரோகம் பண்ணிவிட்டால? ஐயோயோ கடவுளை ரெண்டகம் பண்ணிவிட்டு போட்டாள் அவ. ம் சரி அது கிடக்கட்டும் போ, என்னமோ நமக்கு வந்த பிரச்சனை தலையோடு போன கதையாக போகட்டும். இருந்தாலும் எம்மா தைரியம்மா ஒரு பொம்பளை கல்யாணம் ஆகி பேர பிள்ளை எடுத்த பொம்பளை அடுத்தவ விட்டு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு எம்மா லட்சணமாக கிளம்பிட்டா பாத்தியா? ம் மேலே இவர் எங்கிட்டு இருக்கு அங்கே கிளம்பி போய் சொல்லிட்டு வந்திருக்காட்டியாவ. ம் போய் அந்த பொண்ணை கட்டிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த பொண்ணு வாழ்க்கையே வாழாது, உங்கள் எல்லாரையும் பிரித்து வச்சுவிடும், நல்ல பொண்ணு கிடையாது, அது மு க வயசுக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது, முட்டி போன மு இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லு பார்ப்போம். ம் காட்டி நம்ம புள்ளிவளாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முட்டி இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லு. என்னமோ பக்கத்தில் அக்கத்தில் சண்டை வாங்கினாங்க போனாங்கன்னு சொல்லலாமா ஒழிய இந்த மாதிரி ஒருத்தி வாழ்க்கை கட்டுவிட்டாளோல இவ்வளோ சேர்ந்துக்கிட்டு என்ன மாதிரி ஆளுவளாக இருப்பாளோன்னு எனக்கு ஒன்றும் புரியல டியாட்டி. ம் ஐயோ கடவுளை பாவம் முட்டி அந்த நாகம்மா. ம் அவள் புருஷன்காரனும் இந்த நாகம்மாலும் அந்த குட்டிக்கிட்ட அம்மா பேச்சு பே வாங்கிட்டு கிடக்குறாங்களாம் கல்யாணம் ஆகலைன்னுட்டு. ம் என்னத்த நான் சொல்கிறது, அப்படி ஒரு குட்டி வயசு குட்டியே எனக்கு கல்யாணம் ஏன் பண்ணி வைக்கல போகலன்னு அம்மாட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு திரியிறாளாம் அந்த ப அந்த அழகு கேசரி. அவளுக்குன்னு இவ ஒரு மாப்பிள்ளைய பார்த்தா கல்யாணம் கூடி வர நேரத்தில் இந்த எனக்கு வாயில் வருது இந்த இந்த வார்த்தை தான் வருதுன்னு இல்லை, இந்த வார்த்தை வருது. ம் அவள் போய் சொல்லி வச்சு கல்யாணத்தையே க்ளோஸ் பண்ணி விட்டாளா. நல்லா வரக்கு இந்த கடை கேட்கறதுக்கு. சிச்சி சிச்சி பின்ன என்ன பண்ண? ம் எப்படி இருக்குது இந்த கடையை கேட்க? ம் பாவம் தெரியுமா இந்த நாகமால அவள் புருஷனும் எப்போ பாரு இந்த குட்டி தெருவில் ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போக பட்டாது, ஒருத்தி புள்ள குட்டியை தூக்கிட்டு வர பட்டாது, ஒருத்தவ புருஷன் கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு வண்டியில் போகிறது வரட்டுலாம் இவளுக்கு பார்க்கவே பிடிக்கவே பிடிக்காதா அக்கா. ம் அப்படி இருப்பாளாம் இந்த குட்டி. ம் அப்படி ஏழு கேட்பாளாம் தெருவில் போகிற வரவங்கெல்லாம். இது கட்ட கேட்டுக்கு கல்யாணம் ஒரு கேடு பாரு. ஐயோ இந்த புள்ள மூஞ்ச பாரு, அந்த குழந்தை இவ்வளோ எவ்வளோ கேட்பாளா அக்காவா? இந்த குழந்தை மூஞ்ச பாரு, நல்லா குரங்கு மாதிரி இருக்குது, குரங்கு கணக்கில். அதுங்க ரெண்டும் குரங்கு தானே ஆட்டாப்பம். இந்த புள்ள மட்டும் எப்படி குரங்கு மாதிரி தான் பிறந்துருக்கும். என்னென்னமோ கிண்டல் பண்ணிக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு கிடப்பாளாம் அக்காவை பொறாமையில் இந்த அழகுகேசரி. ஐயோ என்னடி இவ இப்படி கிடக்குறாளுன்னு ஒருத்தி என்ன பண்ணிவிட்டா இந்த பக்கத்து வீட்டுக்காரி, இல்லாட்டி ஏன்டி யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாலும் நீ என்னடி இப்படி பேசிட்டு கிடக்குறியா, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிறா அவ. இவ சொல்கிறா, எனக்கு பின்னாடி பிறந்துட்டு எனக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாலி கட்டிக்கிட்டு புள்ள குட்டியை தூக்கிக்கிட்டு போகிறாளோல நல்லா இருக்குது. ம் ஒரு சூடு சொரணம் இருக்கிறதுல ஒருத்தி வயசில் பெரியவ இருக்கிறாள், அவள் வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளைய இவ வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்கிறாளா அக்கா. அந்த மாப்பிள்ளைகளை பார்த்து இவ பிடிச்சிருந்தா இவ கட்டிக்கிறதான், அப்புறம் இல்லைனாக்கா பிடிக்கலன்னா அவளுக்கு அந்த குட்டிகளை பார்த்து நீங்கள் கட்டிக்குங்கன்னு சொல்கிறதான். அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு கிடந்தாலும் அக்கா இந்த அழகுகேசரி சொல்லவே வெக்கமானமாக இருக்குது போ, நம்ம என்னத்தை பேசுறதுக்கு. ம் அந்த மாதிரி இந்த குட்டி வந்து அப்படிலாம் சித்திர வட்டிக்கிட்டு நின்றுட்டு கிடந்தாளா அக்கா. ஐயோயோ நம்ம என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை பாட்டுக்க, மோசமாக பேசிட்டு கிடப்பா கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு. நம்ம என்னன்னா பண்ணுறது? ம் இந்த மாதிரி இவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பொம்பளைக்கு முடியாம தான் எங்கெங்கேயோ மாப்பிள்ளை பிடிச்சி வந்துருக்கிறான் இந்த நாகாத்தா. ம் அதுக்கும் வேணாம் வேணான்னு சொல்லிவிட்டு இவர் பையன் வந்தால அவனை பிடிச்சிருக்குன்னு அழுது அழுதுன்னு சொல்லியிருக்கிறான் இந்த அழகுகேசரி. அதையும் போய் இவ கெடுத்து விட்டு வந்துருக்கிறா. ஊருக்குள்ளே ஊருப்பட்ட பேச்சு பேச்சு பொறாமல் எல்லாம் இவளுக்கு உண்டுன்னு ஊருக்காரி எல்லாம் கேள்வி கேட்டுறான். எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடணும்னு இவளே முடிவு எடுத்துருக்கிறா இந்த அழகுகேசரி. இதுக்கு சரி நம்ம பிள்ளை எவளையாவது கட்டிக்கிட்டு போனா போறா, நல்லா இருந்தா சரிட்டான்னுட்டு இந்த நாகாத்தெல்லாம் அவ புருஷனும் எம்மோ வேலை பார்த்துக்கிறாங்க. அதை கெடுத்து விட்டுட்டா பாரு அக்கா இந்த அஞ்சம்மா. என்னம்மாப்பா ம் என் மருமவ வா மருமவ அவ விஷாலாட்சி மருமவ மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு நல்ல நையாக தான் குத்துனாளுவா. அம்மா கேள்வி கேட்டாளுவல நேற்று சொரணை இருக்கா அவளுக்கு? இருந்திருந்தா இத்தனை நேரம் மேலே இவருக்கு போய் அந்த சம்மந்தி வீட்டில் அத்தனை போய் இது எல்லாத்தையும் சொன்னதெல்லாம் போய் நீங்கள் அந்த பொண்ணை போய் நல்லா கல்யாணம் பண்ணிக்கோங்க, நல்ல பொண்ணு நல்ல குடும்பம் பண்ணும், நல்ல பொண்ணு வீட்டை நல்லா அனுசரிப்பாக இருக்கும், மேற்கொண்டு நல்ல சொட்டு சுகம்லாம் சேர்த்து வைப்பான்னு சொல்லி சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிக்கோங்க, நான் ஏதோ தப்பாக பேசிவிட்டேன் என்ன மன்னிச்சு போடுங்கன்னு சொல்லி அவ இருப்பா. இந்த இந்த மானங்கட்டை சிரிக்கிமா வரக்கிறாள் இந்த அம்புஷம். ம் இவ இவ என்ன வேலை பார்த்துக்கிட்டு எப்படி நினச்சிக்கிட்டு எப்போ எப்போ இங்கங்கே போய் கனெக்ஷன் பண்ணி அம்மா பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருக்குறா பாருட்டி. நினச்சாலே வெக்கக்கடா இருக்கட்டி இவ கூட சுற்றிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. எனக்கு என்னமோ ஒரு சந்தேகம் மாட்டேக்கொண்டு இவ எல்லா கதையும் சொல்லி முடிச்சு விட்டு நைஸாக போய் இந்த மோனிகா இருக்கிறாள மோனிகா, இந்த ஆராயி முனியம்மா இருக்கிறாள முனியம்மா பெரிய அம்மா, ஏ சிரிக்கிமாவ சிரிக்கி அதான் என் ஓப்படியா இருக்கிறாள ஓப்படியா. ம் நான் என்னத்த சொல்கிறது, எனக்கு எடுத்துக்கிட்டாலே அம்மா வயிற்றுச்சலாக இருக்கும் இந்த ஓப்படியால் பார்த்து. ம் ம் எப்போ பாரு என்னையே ஏறிக்கிட்டு என்னைக்கிட்டே பேசிக்கிட்டு என்னை எம்மா கேவலமாக பேசணுமோ அப்படியெல்லாம் ஊர் பிள்ளை சிரிக்க வச்சுக்கிட்டு போகிறா கொஞ்சம் காலமாக. கட்டி ம் அவெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாண்டாண்டி நேற்று கேள்வி கட்டம். கடைசி கட்டத்தில் நாங்கள் என்னக்கா பண்ணோம், என்னக்கா எங்களை போய் கேட்குறோம், இது எங்கேயோ போய் தப்பு பேசிவிட்டு வந்து எங்கள் பக்கத்தில் நின்னா நாங்களா பொறுப்பு இந்தாக்கா எட்ட போனின்னு சொன்னா பாரு. அதுக்கப்புறம் தான் நானும் சரி என்னம்மா இவ பண்ணல பொறுக்குள்ள எதுன்னு உடனே எல்லாம் போடுறக்குன்னு நினச்சிக்கிட்டு செவனோன்னு வாயை மூடிக்கிட்ட மாட்டுக்கா. இல்லைன்னா நேற்று அவ்வளோ கிழிச்சு கீணம் போட்டிருப்போம் முட்டி கீட்டம் உப்பு கண்டம் தான் போட்டணும். உப்பு கண்டம் ம் உப்பு கண்டம் போட்டு வெயிலில் கட்டி நூலில் கட்டி காய் காய விட்டுறணும். அப்படி போ அப்படிப்பட்ட கோவம் எனக்கு வந்துச்சு பாட்டுக்கா. என்னட்ட நான் சொல்கிறது, ஏற்பட்ட சிரிக்கவோ எப்போ பாரு நம்ம குடும்பத்திலே தலையிட்டுக்கிட்டு நம்மளை பற்றி கேவலம் வச்சுக்கிட்டு எம்மா என்னடி அது எப்போ பாருட்டி இதே தாண்டி இந்த முனியம்மாளுக்கு வேலை, இவ்வளோலாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிறாள் ஒன்று தான் எனக்கு நேற்று ஒரு சந்தேகம். அது கேட்டாக்கா ஆளு இல்லைன்னுட்டாளுவ. சரி நம்ம என்னத்துக்கு கொண்டு போய் அநியாயமாக சொன்னோம், நம்ம பார்க்கணும் சொல்லணும். என்ன சொல்கிற டீ ஆட்டியா பங்கசம். சரி அது கிடக்கட்டும், எங்கே டீ மருமவளை காணும், இம்மா நேரம் ஆகுது அத்தை டீ குடிங்கன்னு சொல்லுவா. எங்கள் ஆளையும் காணும் ஏழையும் காணும் எங்கடி போட்டாளுவா? ம் இந்த சிரிக்கி இருக்கிறாளே ஏன் விட்டு மருமவ நேற்று எம்மா திமுருண்டா அத்தனை பேர் மட்டியில் என்ன நீங்கள் எதுவும் பேசாதீங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னா எப்போ வேண்டாம் நம்ம எப்போ வேண்டாம் நம்மளை பேச வேணாம்னா எனக்கு செம்ம ஆத்திரம். நைட்டு போய் குடு குடுன்னு நல்லா கொடுத்து விட்டோம் நல்லா. ஆ பின்ன என்ன பண்ணா ஒரு மாமியாரச்ச அவங்க முதல்ல பேசட்டும் நம்ம அப்புறம் பேசிக்குவோம்னு இல்லை. ம் திமிரு பிடிச்சிட்டனமா. ஆமாம் நீ எப்போ வாரண்டா நம்ம மருமவளுக்கிட்டே ஏறு. ம் தெருவில் இருக்கிற எல்லாமே நமக்கு சாடிக்கிறாளுவோ அக்கா. ம் நீ என்ன அக்கா இப்படி பண்ணுறியா? ம் ம் சரி விடு, என்னம்மா அவ்வளோ நமக்கு ஒரு புள்ள வாழ்க்கையை கெட்டு விட்டாலன்னா அவ்வளோவுக்கு ஆட்டுறோம் நாங்களே. சரி அது கிடக்கட்டும் வா இப்படி எங்கிட்ட ஆள் போய் வருவோம். வீட்டுக்குள்ளேயே நேற்று வரைக்கும் நூறு நாள் வேலை வந்துச்சு, அதுவும் முடிஞ்சு போச்சு. திரும்ப ரெண்டு நாள் கழிச்சு தான் ஆரம்பிக்கிறாங்களாம். ஆ ஆ நம்ம என்ன அது வரைக்கும் என்ன வீட்டில் உக்காண்டா கிடக்க முடியும்? எனக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிரு அக்கா. ம் ம் பின்ன என்ன பண்ண? ம் எம்ம நேரம் தான் இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு சோறை துணுக்கிட்டு தூங்கிட்டு எழுந்திரிக்க முடியும். இந்த பையலும் பள்ளிக்கூடம் போயிட்டான். அவன் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையில இருப்பான். அவன் கூட பேசிக்கிட்டு இப்போ வம்பு இழுத்துக்கிட்டு பெராக்கு பெராக்கா இருக்கும். பின்ன என்ன பண்ணுறது? இன்றைக்கெல்லாம் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பக்கம் போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறாளோ ஏழு பண்ணுறாளோன்னு விசாரிக்கணும் தான் பாட்டுக்க. சரி வா இந்த நாகட்டா வீட்டுக்கு போய் நம்ம என்ன நடந்திருக்கு என்ன நடந்திருக்கு இது வரைக்கும் நேற்று நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறா, இருந்தால் அஞ்சமா கஞ்சமா சண்டை கண்டை வாங்கி வச்சுக்கிறாளா என்னன்னு கேட்டுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு வருவோம். ஏக்கா ம் ஏக்கா யா எங்கிட்டி வந்தா அஞ்சமா என்னடி அஞ்சமான்றீங்க? ஐயய்யா அவ கிடக்குறா ஏமாவா அங்கே ஊரில் குடும்பம் பண்ணிக்கிட்டு என்னடி அஞ்சமாலை இழுத்து போ இதுக்கு குளிர்காய பார்க்குறியா டீ? ஐயோ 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 என்ன கனி ஒரு ஆளுக்கா, நான் மறந்து போய் சொல்லிவிட்டேன் அக்கா. ம் அம்புஷன் தான் சொல்கிறான், அம்புஷன் தான் போய் மன்னிப்பு கேட்குறேன்ட்டு ஓடுனால போய் சொன்னாலா என்ன தெரியலையேன்னு நான் கேட்கலாம்ன்ற. இவ பேரும் அவ பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. எப்போ பாரு அம்புஷன்றதுக்கு அஞ்சமான்றான், என்ன பண்ணுற சொல்கிறேன் நீ? வா போவோம் என்னன்னு கேட்டு விசாரிச்சுக்கிட்டு வா ஆர்வம் வாக்கா. அதானா ம் இவளுக்கு அம்புஷம் ஏமாவா அஞ்சா அஞ்சம்மா என்னடி உங்களுக்கு இழுக்கே பேர் இதாக இருக்குன்றீங்க, இன்னும் இங்கிலீஷில் சலக்கு புழக்கு புழுக்கு கிழுக்குன்னு வைக்கிறாள் பேரு.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தான் உங்களுக்கு புரியுது? எனக்கு ஒன்றும் புரியலை. சரி நாடா நாகம்மா வீட்டுக்கு போவோம். அங்கே என்ன நடக்குதோ தெரியல. அவன் மவ வர மூளை கட்டு போய் திரியிறாளாம். ம் கல்லை உள்ள கொண்டு போய் நம்மளை போட்டு மண்டை குறுக்கி உடச்சிட போறா கல்யாணம் நின்ன வேகத்தில். ம் பாவம் அவளும் எத்தனை வருஷத்துக்கு வயசுக்கு வந்துவிட்டு கிடப்பா. நமக்கும் தாலி கட்டி வைப்பாங்க ஆத்தா பொண்ணு கிடந்தா ஒரு பத்து வருஷம். அதுக்கப்புறம் இது சரிப்பட்டு வராது, நம்மளா ஏதாவது மாப்பிள்ளை பார்ப்போம்னு பார்த்தாக்கா அதுவும் சரிப்பட்டு வரல. இப்போ என்னமோ வயசு வயசுக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகி போச்சு, இப்படி பண்ணிவிட்டாளுவல கொண்டுட்டாளுவலன்னு ஒரே ஆத்திரத்தில் இருந்தாலும் இருப்பாடியாவ. எனக்கு அது வர பயமாக இருக்கா. வீட்டுக்கு போட்டாண்டாலே இதாண்டி எனக்கு பயம். எங்கிட்ட அது பைத்தியம் கைத்தியம் முட்டி போய் நம்மளை மண்டை கிட்டே திறந்துருவாளா. என் மண்டையில் ஒரு மசுரையும் காணும், உன் மண்டையில் அது மசுறு இருக்கு. ம் போடுற வேகத்துக்கு என் மண்டை ரெண்டாக பொழந்துக்கும்னு பயம் பயமட்டி. ம் வேற ஒன்றும் இல்லட்டி. சரி வா போய் என்னன்னு கேட்போம். அப்புறம் என்னாலாம் விசாரிக்காத கொள்ளாதையா இருக்கிற டூர் ஊருக்குள்ளே நேற்று பாவம் அவ. ம் அம்மா அழுவ அழுதுட்டு கிடந்தா. என்னத்த நான் சொல்கிறது? ம் என்னமோ போ, எல்லாருக்கும் கடவுள் இதானு வெளியில் எழுதி போட்டிருந்தா என்ன பண்ண முடியும்? சரி நடையா கட்டு. ம் எப்போ பாரு நான் கேட்டுக்கிட்டு தெரிகிறேன். கண்ட சிரிக்க கூட பேசாத கொள்ளாதன்னு எம்மா கடை பேச்சு உடனே திட்டிட்டு கிடக்குறேன். எப்போ பாரு இந்த அம்புசம் பங்கசம் மட்டசி ஆராயி முன்னியம்மா மாணிக்கா ம் அழகி கிழகின்னு எல்லா கிழவி கொடுத்தோடும் சேர்ந்துக்கிட்டு என் வாழ்க்கையை கெடுத்து வச்சுட்டியடி. நீயெல்லாம் ஒரு பெத்த தாயாட்டி. ம் எனக்கு என்னமோ அருது அருதுன்னு ஒரு பயலை பிடிச்சிருந்ததுன்னு நானும் சரி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா உங்களுக்கு எதுக்கு கடைசி காலத்தில் இருந்து பாரத்தை கொடுக்கணும்னு கடைசி காலத்தில் இருந்தா பச்சி ஏறி போய் என் மாமனா கிட்ட போய் சொல்லி வச்சுட்டாளா இந்த அம்புஷம். இங்கே பாரு இனிமே வந்து ம் இந்த பொம்பளை வேலை நான் சும்மாவே விட போகிறது இல்லை. ம் எம்மா திமிரு கொண்டு போய் இந்த அம்புஷம் போய் என்னை பற்றி எப்படியெல்லாம் என் புருஷன் எதற்கையும் என் மாமனார் எதற்கையும் இப்படி பேசி என் வாடிக்கையே கெடுத்து விட்டாளுவல. நான் சும்மாவே விட மாட்டேன் அம்மா. ம் என்னதான் நீ வந்து எல்லாரும் கூட சிரித்து சிரித்து பேசி இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க என் மவளுக்கு அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லி என் வாழ்க்கையை கெடுத்துட்டே. நீ என்ன ஆளு நீ நீ தான் காரணம் எல்லாத்துக்கும். இங்கே பாரு நீ இந்த அந்த அம்புசா மட்டும் போய் சொல்லி எங்கள் வீட்டில் இருந்த ஆளுக வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகலை. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ம் எவ்வளவாவது இந்த வீட்டு பக்கம் வரட்டும், சும்மா மண்டையெல்லாம் திறந்துட மாட்டான்.
நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். ம் இல்லைன்னா என் அவளுக்கு இருக்கிற கோவம் அப்படியே எங்கள் அப்பனை பார்த்த மாதிரியே இருக்கிற. என்ன கோவப்படுறா? போயும் போய் என் பிள்ளைக்கு அருது அருதுன்னு ஒரு மாப்பிள்ளைய பார்த்ததுக்கு அதை போய் எந்த கிளவிய கொண்டு போய் சொல்லி விட்டு இந்த மாப்பிள்ளை பொண்ணு வானான்னு புட்டானா. இவளுக்கு வர பைத்தியம் பிடிச்சி போச்சு. இனிமேல் நான் எந்த மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கிறது? ம் என்ன போ வேதனையாக இருக்குது. எப்படியாவ ஆட்டோல தான் சுட்டிக்கிட்டு கிடக்குறா. நம்ம இந்த பக்கத்தில் ஓரமாக உக்காந்து கிடப்போம், ஒன்றும் தெரியாத மாதிரி. என்ன பண்ணுறது? ஏற்கனவே பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கிறா என் அவகாரி. நான் என்னத்த சொல்லுவேன்? எல்லாம் தலையெழுத்து நமக்குன்னு மட்டும் ஏன் இப்படி ஓடியாருதோ தெரியலையே. ம் இந்த பெரிய பய இழுத்துக்கிட்டு ஓடி போனா என்கிட்ட விட்டு குட்டிய. ம் என்ன போ அக்காளை பற்றியா யோசிச்சான்? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏட்டியா நாகாட்டா இங்கே வாட்டி. ம் இங்கே வா. இதுக்கு தாண்டி வீட்டில் நடக்கிற கதையை வீட்டுலேயே வச்சுக்கணும், வெளியில் பேசுகிற கதையை வெளியிலேயே வச்சிடணும். எத்தனை வாட்டி உனக்கு நான் புத்திமதி சொல்கிறது சொல்லு பார்ப்போம்.
பாருங்க அவ கேட்குற கேள்வி கொஞ்சம் நெஞ்ச கேள்வியா கேட்குறான் பாட்டி.
என்ன மாதிரி பேசுகிற அப்படியே உங்கள் அப்பன் கோபம் அவளுக்கு. ம் ஒரு ஆத்தாளுக்குன்னு பார்த்தா பேசுகிறா, வச்சு பேசுகிறாளா? இந்த அம்புஷம் ஆடு போய் சொல்லிவிட்டான்னா நான் என்ன பண்ணி தொலைச்சேன், என்ன போட்டு அம்மா வரு வருன்னு வறுக்கிறா. அவள் உரட்டி வந்ததுக்கு மற்ற ஆள் எல்லாத்தையும் கேள்வி கேட்குறான். நான் என்னத்தை சொல்லுவோம், இந்த ஊரை பகச்சிக்க முடியுமா? இவ சொன்னதெல்லாம் இந்த ஊரில் ஒரு முக்கிய புள்ளிவோ. ம் எவளுக்காவது காதில் விழுந்தா என்ன ஆவறது சொல்லுங்க நீங்களே. ம் இவளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன தான் பண்ண போகிறோம்னு ஒன்றும் வழங்கலையா எனக்கு. ஆனால் கடவுளை கடவுளை என்னதான் பண்ணுவோமோ தெரியல. ம் எப்போ பாரு இவ இப்படியே தான் பேசிக்கிட்டு தெரியுறா. இங்கே பாருங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறேன், நான் உள்ளே போவேன். யாராவது நம்ம வீட்டுக்கு கொசலம் விசாரிக்கிறதுக்கு துக்கம் விசாரிக்கிறதுக்கு வந்து பேசுனாங்கன்னு வச்சுக்க, இன்னைக்கு இன்னைக்கு நாயை அவுத்து விட்டுருவோம் பார்த்துக்க, எல்லாரையும் குலைச்சி கடிச்சு கொதறி தள்ளுப்பிடுன்னு அப்படின்ட்டு. ம் என்னன்னா எப்போ பாரு நாயம் பேசுகிற நாயம் நாயம் பேசி கூடவே இருந்தவளுகெல்லாம் குழி பறிச்சு விட்டு போட்டாளுங்க. தேவையில்லாத பண்ணாதம்மா, எவம்மா இந்த ஊரில் முக்கிய புள்ளி, தேவையில்லாமல் பேசாத. நான் இருக்கிறதுக்கு கடிச்சு கொதறிடுவோம், நாய் கொதறதுக்கு இல்லை, நானே கடிச்சு கொதறிடுவோம் பார்த்துக்கோ. எங்க இவ என்னங்க இப்படி பேசிக்கிட்டு திரியிறாளோ? ம் ஐயோ கடவுளே, நமக்கு இருக்கிறது நாலஞ்சு சொந்தம். ம் இவன் இந்த பையன் எப்போ இழுத்துக்கிட்டு ஓடினானோ அன்னையிலேருந்து உன் தங்கச்சி விட்டு உன் வீட்டில் உள்ள ஆளுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ம் என்னமோ இந்த ஊருக்காரிய வந்து அடித்தாலும் பிடிச்சாலும் வராள் உள்ளன்னு நான் பேசிக்கிட்டு கொண்டு இருக்கிறோம். இவன் அதையும் கெடுத்து விட்றா போல. கெடுபட்ட சிரிக்கி அவ சிரிக்கி எல்லாம் நான் தான் என்ன கொண்டு போய் அடிச்சுக்கணும், நான் நல்லா அடிச்சுக்கணும். என்ன மாதிரி பேச்சு பேசிட்டு போறா பாரு. ஒரு பெத்த ஆத்தானும் மதிக்கலை, ஒரு தகப்பனும் மதிக்கலை. ம் இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதோ தெரியல. இவ சொல்லிட்டு வர போயிருக்கிற யாரும் வரக்கூடாது, யார்ட்டையும் இவன் பேசினா அவங்க மண்டையெல்லாம் அடிச்சு உடச்சி கடிச்சு கொதறி விடுவோன்ற வர சொல்லிட்டு போயிருக்கிறாள. கடவுளை, யாரும் வராத இருக்கிற வரைக்கும் நல்லது தான். இந்த பைத்தியக்காரியை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்?